ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழை 20. மறுநாள் காலை பிரணதி தயாராகி அமர்ந்திருந்தாள். அந்நேரம் ஒரு பணியாள் வந்து, மேம் உங்களை ராம் சார் வர சொன்னாங்க, இங்கிருந்து 5வது ரூம் என்று கை நீட்டி காட்ட, thanks என்றவள் ஆழ்ந்த மூச்சை எடுத்தவாறு அறையை நோக்கி நடந்தாள். கதவை திறந்தவள் கண்களை அவளாலே நம்ப முடியவில்லை. எல்லாம் உயர் ரக ஃபர்னிச்சர்ஸ், மிகவும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. வாழறான் அதான் எவ்வளோ ஹெட்வெட் என்று எண்ணிலே என்று பின்னாலிருந்து யாரோ சிறுமும் சத்தம் வர, இப்ப எதுக்கு இந்த தடிமாடு உருமுது என்று இதழ்களுக்குள் முணுமுணுத்தவள், பிரணதி மறந்துடாத என்று பரத் கூறியதை எண்ணியவள் திரும்ப அந்நேரம் வரை அவளை உற்று நோக்கிய ராமின் கண்கள் யோசனையில் ஆழ்ந்தது. என்ன யூஸ்வலா இவ என்னை பார்த்தா முறைக்க தானே செய்வா, இன்னைக்கு என்ன வாய் காது வரைக்கும் போகுது என்று செயற்கையாக சிரிக்கும் அவளை பார்த்து அவன் என்ன, சபா ஏதாவது பேசி தொலைடா தடிமாடு, வாய் வலிக்குது என்று அவள் என்ன, I know it seduce வந்ததுமே ஆரம்பிச்சிட்டா, உன் தகுதி என்னன்னு I will show you என்று எண்ணிக்கொண்டே கைகோட்டை விலக்கி வாட்சை பார்த்தவன், already 2 minutes late, follow me என்று விறுவிறுவென நடக்க, 2 நிமிஷமா என்று அதிர்ந்தவள், டேய் நானெல்லாம் 2 மணி நேரம் கூட லேட்டா போவேண்டா, அது சரி எல்லோரும் பரத் டாக்டர் மாதிரி ஆக முடியுமா என்று எண்ணியவாறே அவன் பின்னால் ஓடினாள். லிசன், என்னை பொறுத்தவரை ஒர்க்கும் சரி டைமிங்கும் சரி கிறிஸ்டல் கிளியரா இருக்கணும். உனக்கு 1 வீக் ட்ரைனிங் பீரியட், நல்லா அப்சர்வ் பண்ணு. புரியலனா கைட் பண்ண ஆள் இருக்காங்க. அதையும் மீறி தப்பு பண்ணினா ஒவ்வொரு தப்புக்கும் you have to pay for that. Already உன்னோட விசா, டிக்கெட், ட்ரெஸ் எக்ஸட்ரான்னு 3 lakhs உன் பேரில் லோன் இருக்கு. மந்த்லி பேஸில் அதை டிடெக்ட் பண்ணிட்டு தான் உன் சேலரி வரும் என்று உடன் நின்று விட்டாள் பிரணதி. 3 லட்சமா என்று அதிர்ந்தவள், அடே ஏதோ வெளிநாட்டுல சம்பாதிச்சு என் கடன் எல்லாம் அடைக்கலான்னு பார்த்தா இவன் என்ன மொடா கடங்காரி ஆக்கிடுவான் போல இருக்கே என்றவாறு நின்றிருக்க வந்து அவள் முன் சுடக்கிட்டவன், வாட் என்றான். சார் இந்த 3 லட்சம் என்கிட்ட சொல்லவே இல்லையே என்றாள். நீ என்ன குழந்தையா ஸ்கூல் ஃபீட் பண்றதுக்கு? அதுக்கு தான் ஏதாவது ஃபார்ம் சைன் பண்றதுக்கு முன்னால நல்லா படிக்கணும். அதுல ரூல் நம்பர் 21ல கிளியரா மென்ஷன் பண்ணியிருப்போமே. அது மட்டும் இல்ல, ரூல் நம்பர் 24ல இடையில விருப்பம் இல்லாம வேலையை விட்டு போனா ஆஸ்திரேலியா கரன்சிக்கு $3,000 நீ பே பண்ணிட்டு தான் போக முடியும் என்றான்.
$3000 என மீண்டும் அதிர்ந்தவள், ஊருக்கு போறதுக்கு முன்னால மந்திரிச்சு வாங்கின பகவதி அம்மன் கோவில் டாலர் தாண்டா என்கிட்ட இருக்கு. கடவுளே, இவன் கூட கைதி போல வாழணும்னு நினைச்சா இல்ல இல்ல இனிமே நீ அடிமன்னு சொல்றானே என்று அவள் எண்ணெயிலே அறையும் வந்துவிட திரும்பி அவளிடம், பட்டுக்கு 2 டேஸா உடம்பு சரியில்லை. அவங்க மெடிசன் டெம்பரேச்சரை கரெக்டா 3 hours once monitor பண்ணணும். ஓகே என்று விட்டு கதவை திறந்து உள்ளே செல்ல ஆர்வமானது பிரணதிக்கு. என்னதான் ராமிடம் வேலை பார்க்க பிடிக்கவில்லை என்றாலும் குழந்தை பிரீத்தியை மிகவும் பிடித்தது அவளுக்கு. பேபி என்றவுடன் ஓடி வந்தது அந்த குட்டி. மீண்டும் கண்களை அகல விரித்தவள் ராமை நோக்கி, இதுதான் அந்த பட்டா சார், இதைத்தான் நான் டேக் கேர் பண்ணணுமா என்றாள். இவங்க கிவ் ரெஸ்பெக்ட். இவங்களோட மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சர் உன்னோட சேலரியை விட 3 மடங்கு அதிகம். Okay, live it. இவங்க மேகி ஃபீமேல், மேல் ஜாக்கி கீழே இருப்பான். அப்புறம் லல்லு லுலு என்று அழைக்க இரு வெள்ளை நிற பூனைக்குட்டிகள் ஓடி வந்தது. அதை தடவியவாறு, இவங்களையும் தான் காலையில இவங்களை குளிக்க வச்சு ஃபுட் ஃபீட் பண்ணி மெடிசன் கரெக்டாக கொடுக்கறதும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுக்கிறதும் தான் உன் வேலை. ஒவ்வொரு வேலைக்கும் இந்த ரூம் டெம்பரேச்சரை மாற்றணும். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் 1 வீக் கிளாஸில் உனக்கு சொல்லுவாங்க. எனி குவரி இந்த கால் லாக்கில் நம்பர்ஸ் இருக்கும், கால் பண்ணால் கைட் பண்ணுவாங்க. You got it என்றதும் தலை சுற்றியது பிரணதிக்கு. அடே, மேய்க்க போறது எருமை, இதுல என்னடா பெருமை என்று எண்ணியவள், புரிஞ்சது சார் என்று இரு பக்கமும் தலையை ஆட்டினாள். பின் அருகில் ஒட்டப்பட்டிருந்த ஒரு காகிதத்தை பார்த்தவன், ஓ, இன்னைக்கு லல்லுவுக்கும் லூலுவுக்கும் பர்சனல் க்ரூமிங் இருக்கு என்று யாருக்கோ கால் செய்தவன், Hi Jacob, how are you என்று விட்டு, இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா என்றதும் பதில் வர, ஷூர். புது ஸ்டாஃப் வருவாங்க, நேம் பிரணதி. நெயில்ஸ் ஹேர்ஸ் எப்படி டெய்லி கேர் பண்ணணும்னு கொஞ்சம் சொல்லிருங்க என்று வைத்தவன், ஈவினிங் ரெடியாரு, இவங்க 2 பேரையும் பெட்ஸ் பார்லருக்கு கூட்டிட்டு போகணும். And get ready for classes. இங்கிருந்து லெஃப்ட் சைடில் 7th room என்று விட்டு விறுவிறுவென அவன் சென்றுவிட அருகிலிருந்த சோஃபாவில் பொத்தன அமர்ந்து விட்டாள் பெண்ணவள். சட்டென கதவு திறக்க எழுந்து நின்றாள். ராமேதான். ஆ, மறந்துட்டேன், மேகிக்கு மெடிசன் எஃபெக்ட்னால மோஷன் கொஞ்சம் லூஸா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். சாம்பிள் எடுத்து வை, லேபுக்கு அனுப்பணும் என்று விட்டு செல்ல பற்களை கடித்தவள், இவன தொடிமாடு தொடிமாடு என்று கழுத்தை நெரிப்பது போல் பாவனை செய்தாள். பாவி பய, பெருமைக்கு எரும மேய்க்க விடுறான் கடவுளே என்று தலையில் கை வைத்து அமர்ந்திருக்க அவள் மீது தனது பஞ்சு பொதி கால்களை வைத்தது அந்த குட்டி. நிமிர்ந்து அவள் நோக்க தன் கோலி குண்டு கண்களை உருட்டியவாறு அவளை பாவமாக பார்த்து கொண்டிருந்தது அந்த பொமேரியன் குட்டி. அச்சோ, நான் உங்களை திட்டலடா செல்லம், அந்த டெவில தான் திட்டினேன், நீங்க ரொம்ப ஸ்வீட் என்று அள்ளி மடியில் வைத்தவள், என்னாச்சு மேகிக்கு, உடம்பு சரியில்லையா என்று கொஞ்ச எங்களையும் கொஞ்சம் கொஞ்சேன் என்று ஓடி வந்தது அந்த இரு பூனைக்குட்டிகள். சிறிது நேரத்தில் மூன்றுடன் ஓடி ஆடி விளையாடி களைத்து விட்டாள் பெண்ணவள். இன்று விளையாட தங்களுக்கு ஒரு ஆள் கிடைத்து விட்டது என்று அவர்களும் அவளை விடுவதாய் இல்லை. போதும் பட்டூஸ், ப்ளீஸ்டா, ரொம்ப டயர்டாயிட்டேன் என்றவள், ஏண்டி மேகி, இந்த காலையில டிஃபன்னு ஒரு விஷயம் இருக்கே, போடுவாங்களா மாட்டாங்களா, என்ன வேலைன்னு சொல்லிச்சே அந்த தடிமாடு, எங்க சாப்பிடணும்னு சொல்லிச்சா என்று கூரையிலே அவள் அறை இன்டர்காம் ஒலித்தது. எடுக்க, மேம் நீங்க கீழே வந்து சாப்பிடலாம் என்றதும் சரி என்று வைத்தவள், அப்பா ஒரு வழியா மனசு வந்து சோறு போட போறாங்களாம், நான் சாப்பிட்டு வந்து உங்க கூட தெம்பா விளையாடுறேன் என்று அறையை விட்டு வர, எதிர்த்திசை அறையில் மார்பில் பன்னிக்குட்டி உண்டியலை அணைத்தவாறு ஜன்னலின் வழியே வெளியே பார்த்து கொண்டிருந்தாள் குழந்தை பிரீத்தி. அவளை கண்டதும் ஆர்வமானவள், ஹாய் பாப்பு என்று கையை உயர்த்தி அசைக்க குழந்தையும் உற்சாகமானாள். குழந்தையை நோக்கி சென்றவளை அங்குள்ள பணிப்பெண் தடுத்து, ராம் சார் பெர்மிஷன் இல்லாம நீங்க குட்டி மேம பார்க்க முடியாது மேம், சாரி என்க. என்னடா அது, ஒரு குழந்தைய கூடவா அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கணும்? என்ன ரூல் அவன் ரூல், இதுவே அந்த குழந்தையை பாதி நோயாளி ஆக்கிறோம் என்று பாவமாக குழந்தையை பார்த்தவள் வேறு வழியின்றி அப்புறம் வரேன் என்று சைகை செய்துவிட்டு சென்றாள். வாங்க மேம் என்று நீளமாக இருந்த சாப்பாட்டு மேஜையின் அருகிலிருந்து ஒரு பெண் அழைக்க, அங்கு வரிசையாக வைக்கப்பட்டிருந்த பீங்கான் கிண்ணங்களை பார்த்து ஏகப்பட்ட ஐட்டமா இருக்கு, அப்பா இங்க வந்ததுக்கு உடம்ப கொஞ்சம் தேத்திட்டு போக வேண்டியதுதான் என்று ஆர்வமாக அமர அவளுக்கு பரிமாற ஒரு பெண் வர, வேண்டாம் வேண்டாம் நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன் என்று திறக்க எதிலும் அவள் எதிர்பார்த்த உணவு இல்லை. எல்லாம் காய்கறிகளையும் பழங்களையும் தனித்தனியாக நறுக்கி வைக்கப்பட்டிருக்க, என்னடா முட்டைக்கோசெல்லாம் பச்சையா வச்சிருக்கீங்க என்று எண்ணியவள் அப்பெண்ணிடம், ஏன் மேடம் இதை நாமளே சமைச்சு சாப்பிடணுமா என்றாள். இல்ல மேம், இதெல்லாம் சாலட்ஸ் என்றாள். ஓ, இந்த இட்லி தோசை இதெல்லாம் இல்லையா என்க. Sorry ma'am, no white items என்றாள். ஒயிட் ஐட்டமா? அட பாவிங்களா, நாங்களாம் அதை மட்டும்தாண்டா சாப்பிடுவோம் என்று சலித்தவாறே, அப்போ இந்த பூரி சப்பாத்தியாவது இருக்கா என்றாள்.
ஃபுல்கா மட்டும்தான் மேம், அதுவும் லஞ்சுக்கு. என்க எது லஞ்சுக்கு ஃபுல்காவா? எப்படி வரட்டி மாதிரி ஒரு சப்பாத்தி இருக்குமே அதுவா என்று அதிர, No worries ma'am, wheat bread இருக்கு என்று இரு ரொட்டி துண்டுகளை தர அப்பெண்ணை நோக்கினாள் பிரணதி. சாரி மேம், 2 ஸ்லைஸ்க்கு மேல யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு ராம் சார் ஆர்டர். என்க தடிமாட்டு பயலே, அது சரி, அவன் மாடு பச்சையா சாப்பிடுவான், நான் எப்படி சாப்பிட முடியும்? அவன் அவ்வளோ பொலைட்டா பேசும்போதே நினைச்சேன் பெருசா எங்கேயோ ஆப்பு வைக்க போறான்னு. ஆனா இதை சாப்பிட்டு அவன் மட்டும் எப்படி மாடு மாதிரி இருக்கான் என்றவள், பிரணதி உசிர் வாழணும்னா கண்ணை மூடிட்டு கொடுக்கறத சாப்பிடு என்று சாப்பிட்டாள்.